80 அடிக்கு கீழே தண்ணி வரும் பொழுதுதான் இந்த பெருங்கால் மதகு சுலைஸ்மாங்க. என்ன சுலைஸ்? சுலைஸ் சுலுயிஸ்மாங்க. இது பேர் இங்கிலீஷ்ல சுலுயிஸ் பெருங்கால் மதகு. இந்த பெருங்கால் மதகு இந்த ஹோல் மாதிரி இருக்கு பாத்தீங்களா, இதுல இருந்து திறந்து விடுவாங்க. இந்த திறந்து விடுற தண்ணி தான் மணிமுத்தாறு, சிங்கம்பட்டி, ஜமீன் சிங்கம்பட்டி, கள்ளக்குறிச்சி, பொட்டலு இந்த பக்கத்துல உள்ள இடங்களுக்கு பாசனம் ஆகும், நீர்ப்பாசனம். கிட்டத்தட்ட ஒரு 2700 ஏக்கர் பாசனம் ஆகும். ஆனா பிரதான கால்வாய் 80 அடிக்கு மேல தண்ணி வரும் பொழுது பிரதான கால்வாய் அந்த பக்கம் இருக்கு, அதுக்கு அங்கிட்டு இருக்கு. அங்கிட்டு என்ன செய்வாங்கன்னா அதை திறந்து விட்டாங்கன்னா 25,000 ஏக்கரு, கிட்டத்தட்ட 25,434 ஏக்கரு, 27,434 ஏக்கர் தண்ணி பாயும். அது நீர்ப்பாசனம் இருக்கு. அதனால நம்ம யாருக்கு நன்றி சொல்லணும் தெரியுமா? பெருந்தலைவர் திரு காமராஜர் அவர்களுக்கு தான் நன்றி சொல்லணும். ஏன் இந்த அணையை கெட்டினவே அவர்தான்.